வெள்ளிக்கிழமை காலையில் ஏழேகால் மணி போல் தண்ணி வந்தது. தண்ணியெலாம் குடிக்கிறதுக்கு வீட்டுக்குள்ளே எல்லாம் கழுவி எல்லாம் பிடிச்சி வச்சுட்டு பால்கார் வந்தார். பால் வாங்கி காய வச்சு டீ போட்டு ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு பாத்திரமெல்லாம் நிறையா இருந்தது. அதெல்லாம் கழுவி வச்சுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொழா புட்டு, நெய், சர்க்கரை, வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு ஹஸ்பண்டு வேலைக்கு போன பின்னாடி மதியானம் லஞ்சுக்கு சாதம் வச்சுட்டு சிக்கன் கிரேவியும் நேற்று சாம்பாரும் மோர் குழம்பு தாளிச்சிட்டு ஹஸ்பண்டு ஆஃபீஸில் வேலை செய்கிற ஒருத்தர் ரிலீவ் ஆகி ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ட்டி வச்சுருந்தாங்க அரேபியன் ஹோட்டலில். அவர் அங்கே சாப்பிட்டுட்டு எங்களுக்கு ஒரு செட்டு வாங்கிட்டு வந்தார். அதில் மட்டன் பிரியாணி, சிக்கன் லாலிபப்பு, காளான் பெப்பர் இருந்தது, பன்னீர் சில்லி இருந்தது, தயிர் சட்னி, தால்ச்சா எல்லாமே இருந்தது. மதியானம் குளிச்சுட்டு ஜும்மா தொழுதுட்டு லஞ்ச் சாப்பிட்ட பின்னாடி மகரிப் நேரம் கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு மகரிப் நேரம் யாசின்லாம் ஓதிட்டு டீ குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு துணி துவைச்ச துணியெல்லாம் நேற்று காய வச்ச துணியெல்லாம் இருந்தது எல்லாம் மடித்து வச்சுட்டு பாத்திரம்லாம் நிறையா இருந்தது கழுவி வச்சுட்டு சுடுதண்ணி கொதிக்க வச்சு பச்சரிசி மாவில் பத்திரி ரொட்டி செய்கிறதுக்கு மாவெல்லாம் நல்லா கிளறி வச்சுட்டு நைட் டின்னருக்கு பத்திரி ரொட்டி சுட்டு மதியானம் செஞ்ச சிக்கன் குருமா இருந்தது அதையே சாப்பிட்டுட்டு நைட் டின்னர் ஒர்க் முடிஞ்சது. இது எங்கள் மரத்தில் பழுத்த பப்பாளி. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. விதை போட்டு முளைச்சிருச்சு. நல்லா பெரிய மரமாகி நல்லா காய் விடுது. பழம் அவ்வளோ இனிப்பாக இருந்தது. இந்த விழாக்கு இதோட முடிஞ்சது. இனி அடுத்த விழாக்கில் பா.